ஐயா, பல கட்சிகள் இருப்பது தேவையா? எல்லா கட்சிகளும் ஒப்புக்கொள்ள கூசும் தீச்செயல்கள் உண்டா? நீதி கட்சி தோன்றியது ஏன்? அதன் விளைவு யாது? திராவிடர் கழகம் எத்தகையது? திராவிடர் கழகம் எந்த வகையில் புத்தரை பின்பற்றுகிறது என்று அடுக்கடுக்கான வினாக்களை தொடுக்கிறார்கள் புலவர் மா Nannan அவர்கள். இதோ தந்தை பெரியார் அதற்கெல்லாம் விளக்கமளிக்கிறார். கேட்டு பயன்பெறலாம் வாருங்கள் நண்பர்களே.
சனநாயக நாட்டில் பல கட்சிகள் இருக்க இடம் கொடுக்க கூடாது. அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்க கட்சி ஒன்று, அக்கட்சி சட்ட திட்டங்களுக்கு மீறாமல் பார்த்து கொள்ளும் மேற்பார்வை கட்சி ஒன்று, ஆக இரண்டு கட்சிகள் தான் இருக்க வேண்டும். லஞ்சம் கொடுத்து ஓட்டு வாங்குவதையோ லஞ்சம் வாங்கி கொண்டு ஓட்டு போடுவதையோ ஒரு கட்சியில் ஜெயித்தவர்கள் திடீரென்று தமது பதவியை ராஜினாமா பண்ணாமல் வேறு கட்சிக்கு போவதையோ தவறு என்று எந்த அரசியல் கட்சிக்காரர்களோ அரசாங்கமோ கருதி நடவடிக்கை எடுக்க முன்வருவதில்லையே. எல்லோரும் அதில் ஈடுபட்டு உள்ளதால் எந்த கட்சிக்காரர்களும் அது தப்பு என்று வெட்கப்பட மறுக்கிறார்கள். வகுப்பு வாரி பிரதிநிதித்துவ முறை வேண்டும் என்பதற்காகவே ஜஸ்டிஸ் கட்சி, அதாவது நீதி கட்சி தோன்றியது. ஜஸ்டிஸ் மந்திரி சபை காலத்தில்தான் கட்டாய கல்விக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. அதிகமான பள்ளிக்கூடங்கள் ஏற்படுத்த முயற்சி செய்யப்பட்டது. ஏராளமான பார்ப்பனர் அல்லாத மக்கள் படிக்கத்தக்க பகுந்தபடியும் கல்வியில் பிற்போக்கான வகுப்பினர்களுக்கெல்லாம் படிப்பதற்கு வசதி ஏற்படும்படியும் ஜஸ்டிஸ் கட்சியினர்தான் செய்தார்கள். நோய்க்கு டாக்டர் மருந்து சாப்பிட்டால் தற்கால சாந்திதான் கிடைக்கும். சுகாதார முறைப்படி நடந்தால்தான் நிரந்தர பலன் ஏற்படும். திராவிடர் கழகம் சுகாதார இலாக்காவே ஒழிய வைத்திய இலாக்கா அல்ல. நான் சொல்கிறேன் என்பதற்காக நீங்கள் ஏற்றுக்கொள்ளாதீர்கள், எதையும் யோசித்து ஏற்றுக்கொள்ளுங்கள் என்றுதான் புத்தர் சொன்னார். அதேதான் சுயமரியாதைக்காரர்களாகிய நாங்களும் முப்பது வருடங்களாக சொல்லி வருகிறோம் என்கிறார் தந்தை பெரியார் அவர்கள். தந்தை பெரியார் அவர்களின் இத்தகைய உயர்ந்த சிந்தனைகளை எல்லாம் செறிவாக பல்வேறு தலைப்புகளின் கீழ் தொகுத்து தந்திருக்கிறார்கள் புலவர் மா Nannan அவர்கள். அவருடைய பெரியாரை கேளுங்கள் என்ற நூலில் வினா விடை முறையில் பல்வேறு கருத்துக்களை வழங்கியிருக்கிறார்கள்.
இன்று அந்த நூலிலிருந்து ஒரு பகுதியை உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். தாங்களும் தங்கள் கருத்தை கருத்துரை பகுதியில் பதிவிடுங்கள் என்றும் உங்கள் உறவோடும் நட்போடும் இக்கருத்துக்களை பகிருங்கள் என்றும் அன்புடன் வேண்டுகிறோம். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. மனிதனை மனிதனாக்குவோம். நன்றி. மீண்டும் சந்திக்கலாமா?